அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. நீங்கள் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். நாம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அனைத்து துவாக்களும் கபுல் ஆகக்கூடிய துவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த துவா மிகவும் எளிமையானது. வாழ்க்கையில் அதிசயங்களை நடத்தக்கூடிய துவாவாக இருக்கிறது. நம் தேவைகள் அனைத்தும் கபுலாக்கக்கூடிய தன்மை உடையது. இது குர்ஆனில் ஏழு முறை அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றான். குர்ஆனில் குறிப்பிட்டுள்ள அதிக எழுத்துக்களில் இந்த வார்த்தைகளும் அடங்கியிருக்கு. இந்த துவா அனைத்து நேரத்திலும் ஓதலாம். ஒழுவோடவும் ஓதலாம், ஒழு இல்லாமலும் ஓதலாம். இதற்கு நேரங்கள் கிடையாது. உங்களுக்கு எப்போவெல்லாம் தோணுதோ, அதாவது வீட்டு வேலைகள், கடைகள் செல்லும் போதும் சரி, வேறு வேலைகள் எது செய்து கொண்டிருந்தாலும் சரி, இது எளிதாக சொல்லக்கூடிய ஒரு திக்கராக தான் இருக்கிறது. ஆனால் நாம் என்ன நியத் வைத்து ஓதுகிறோமோ அது மனதில் கொண்டு இந்த ஒரு துவாவை ஓதி வாருங்கள். அந்த துவாவை எப்போ பார்ப்போம். ஹாமீம் லா யுன்சரூன், ஹாமீம் லா யுன்சரூன், ஹாமீம் லா யுன்சரூன். இந்த துவா மிகவும் சக்தி வாய்ந்த துவா. இதனை நீங்கள் ஓதும்போது வாழ்க்கையில் நிறைய ஆச்சரியங்களை நடப்பது உங்கள் கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். இன்ஷா அல்லா உங்கள் வாழ்க்கையில் தினமும் ஓதி வாருங்கள். உங்களுக்கு துவா கபுல் ஆச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.